வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன நியமனம், புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம். பார்போமிட் வழங்க சிபாரிசு செய்தவர்களும் சபாநாயகரைப் போல் பதவி விலக வேண்டும் வலியுறுத்தும் சுமந்திரன். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகினார் ஜகத்குமார். பிரதி சபாநாயகர் பதவிக்கும் வருகின்றது ஆபத்து, எதிர்க்கட்சி அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் அனுர கோரிக்கை. ஜனாதிபதி அன்பளிப்பு எனும் பெயரில் போலீஸ் செய்தி, மக்களுக்கு எச்சரிக்கை. பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை அமைச்சர் அறிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் எண்பத்தி ஐந்து பேர் பாதிப்பு, இரண்டாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்து. நாட்டிற்கு திரும்பிய மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர்கள். சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், நியூசிலாந்திற்கு சுனாமி எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் ரத்நாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
பிரதமர் கருணி அவரின் பெயரை முன்மொழிய சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அதனை வழிமொழிந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக சபுல்மெல் ரன்வெல விலகுவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி என் எஸ் குமாரநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் அசோக ரன்வெல தனது பதவியிலிருந்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதியுடன் அமலுக்கு வரும் வகையில் ராஜினாமா செய்துள்ளதாக அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக சபுல்மெல் ரன்வெல பதவி விலகியதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர உத்தியோகபூர்வமாக சபையில் அறிவித்துள்ளார். பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலி தலைமையில் பாராளுமன்றம் இன்று கூடியுள்ளது. இதன்போது புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக பைசர் முஸ்தபா சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சுஜீவ சேனசிங்கே, மனோ கணேசன், முகமது முத்து, இஸ்மாயின் முகமது ஆகியோரும் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
பார்போமிட் வழங்குவதற்கு சிபாரிசு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியது போன்று பதவி விலக வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் பதவி விலகியமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கிறது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். அது நல்லதொரு விடயம், அதை நான் வரவேற்கின்றேன். இதேபோன்று மற்றவர்களும் மற்றும் சில விடயங்களுக்காக விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்தான். பார் போமிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம். விக்னேஸ்வரன் ஐயா தான் பார் போமிட் கொடுத்து விட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு போய்விட்டார். ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார்ப்போமிட் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது. அதை சிபார்சு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வருகின்ற போது சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும். அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என்று தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்குமார் அந்த கட்சியிலிருந்து விலகியுள்ளார்.
கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி தமது தீர்மானத்தை அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அண்மையில் கட்சியில் இணைந்து கொண்டு பிரதிநிதிகளுக்கு நீதி வழங்காமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து தாம் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து விலகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பட்டியல் உறுப்பினர் தெரிவின் போது கடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் டெலஸ் அழகப்பெரும இணைந்து கொள்ளப்படவில்லை. அவர்களுக்கு தேவையானவர்கள் மாத்திரம் தெரிவு செய்வதற்கு முயற்சிக்கின்றமை இதன் மூலம் தெளிவாகின்றது. அவ்வாறானதொரு கட்சியிலிருந்து நாட்டிற்கும் பொதுமக்களுக்கும் தொடர்ந்து சேவையாற்ற முடியாது. பொது தேர்தல் நிறைவடைந்து கடந்த ஒரு மாத காலமாக அவர் முன்னெடுக்கும் விடயங்களை அவதானித்துக் கொண்டிருந்தேன். குறைந்தபட்சம் மனிதாபிமானத்துடன் செயற்படுவதை கூட அவதானிக்க முடியவில்லை. ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி எதிர்வரும் காலங்களில் தாம் சுயாதீனமாக செயற்படவுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்குமார் தெரிவித்துள்ளார்.
பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக்கு எதிராக மருத்துவ சபையில் முறைப்பாடு செய்யவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ கட்டளை சட்டத்தை மீறி அவர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார். விசேட வைத்தியருக்கான பட்டம் பெற வேண்டுமாயின் மருத்துவக் கல்லூரியில் சான்றிதழை பெற்றிருத்தல் அவசியம். அவர் அவ்வாறு சான்றிதழை பெற்றிருக்கவில்லை என்பது தெளிவாக தெரியவந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் புதுடில்லியில் இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார்.
இந்திய கைத்தொழில் சம்மேளனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலில் இந்தியாவின் முன்னணி தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கமளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் கோரிக்கை விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக நடவடிக்கைகளின் அடிப்படையில் இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகளை விஸ்தரிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்த இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகள் விருப்பம் தெரிவித்ததுடன் அதற்கு தேவையான முதலீட்டு வசதிகளை வழங்க இலங்கை அரசு உடன்பாடு தெரிவித்தது. தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோவும் இந்த சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
ஜனாதிபதி அன்பளிப்பு என்ற அரசாங்க உதவி திட்டம் குறித்து போலி செய்தி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
எனினும் அரசாங்கத்தின் எந்தவொரு முடிவும் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ ஊடக சந்திப்புகள் மூலம் மட்டுமே அறிவிக்கப்படும். எனவே இதுபோன்ற செய்திகள் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே நேரம் சமூக ஊடக பயனர்களும் இதுபோன்ற தவறான தகவல்களை அடுத்தவர்களுக்கு பகிர்வதை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்படவுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று தெரிவித்துள்ளார்.
நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் இணைந்து இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி மற்றும் தேங்காய் போன்றவற்றுக்கான விலை அதிகரித்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கூடிய விரைவில் விலை மக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். இதன்படி பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்கள், குடிநீர் போத்தல்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு, பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்று இறக்குமதி செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், ரைஸ், கொத்து உள்ளிட்ட பல உணவகப் பொருட்களுக்கு இந்த அதிகபட்ச சில்லறை விலை விதிக்கப்பட உள்ளது.
பண்டிகை காலத்தில் கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசி விற்பனை செய்யாமை தொடர்பில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கடந்த பதினேழாம் தேதி முதல் நேற்று வரை இந்த சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாக குறித்து அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த் சமரகோன் குறிப்பிட்டார். அதன்படி குறித்த சுற்றி வளைப்புகளில் ஆறு பேருக்கு நீதிமன்ற தீர்ப்பு கிடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றினூடாக ஏழு லட்சம் ரூபாய் தண்டப்பணமாக அறவிடப்படுவதற்கான தீர்ப்பு கிடைத்துள்ளது. ஏனைய சுற்றி வளைப்புகள் தொடர்பாகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற தீர்ப்புகள் பெறப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த் சமரகோன் தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் எண்பத்தி ஐந்து பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி ஒரு பேரும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேருமாக மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயாளர்களுடன் நோயுடன் ஒன்பது புதிய நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு புதிய நோயாளர்களுமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே பதிமூன்று புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருக்கின்றார். இதனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இத்தோடு இதுவரை ஏழு இறப்புகள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோயென சந்தேகிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கும் அனுப்பியிருந்தோம். இவர்களிலே ஏழு பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் உயிரிழந்த கரவெட்டியைச் சேர்ந்த அந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனுக்கும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது இதிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை விவசாய திணைக்களத்தின் உதவியோடு மேற்கொண்டு வருகிறோம்.
பருத்தித்துறை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள எலிக்காய்ச்சல் தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் சுகாதார தரப்பினருடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என பருத்தித்துறை பிரதேச செயலாளர் சிவபாலசுந்தரம் சத்தியசீலன் தெரிவித்துள்ளார்.
பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற துறைசார் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்களுடன் கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது பிரதேச செயலாளருக்கு உட்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த நடவடிக்கையில் சுகாதார தரப்பினர்களுடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களும் இணைந்து தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். ஏனெனில் சுகாதாரத்துறையில் பணியாளர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படுகின்ற நிலையில் விரைவான செயற்பாடுகளுக்கு அவர்களுடன் நாமும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி, எமது பகுதிகளில் நோய் தொற்று ஏற்படக்கூடிய இடங்கள் என ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. நீர் நிறைந்த விவசாய நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களில் சென்று வரக்கூடியவர்கள் என அடையாளப்படுத்தப்பட்டவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் எம்மிடம் போதிய மருந்துகள் காணப்படுகிறது. மேலதிகமாக மருந்துகள் தேவைப்படுமானால் சுகாதார திணைக்களம் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக எமக்கு தெரிவித்துள்ளது. எமது பிரதேசத்தில் சுகாதாரத்துறை சார்ந்து ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்ற நிலையில் மருத்துவ மாணவர்களின் உதவியும் கிடைத்துள்ளது என்றார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்று சிகிச்சையின் போது மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் மரண விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது மரணமடைந்த பெண்ணின் கணவரிடம் மரணம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டதுடன் அவருடைய சாட்சியம் பதிவு செய்யப்பட்டு அவற்றை நெறிப்படுத்தப்பட்டது. அதே நேரம் சம்பவத்தின் போது கடமையிலிருந்த இரு தாதிய உத்தியோகத்தர்களையும் விசாரித்து அவர்களின் சாட்சியங்களையும் நெறிப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறந்த பெண்ணின் உடல் கூற்று பரிசோதனை அறிக்கை இதுவரை கிடைக்கப்பெறாமையினால் குறித்த அறிக்கையை விரைந்து பெறுவதற்கான நினைவூட்டல் கடிதத்தை அனுப்பி உடல் கூற்று பரிசோதனை அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு மரணமடைந்த பெண்ணின் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி செல்வராஜ் டெனேசன் கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணை மேலதிக நடவடிக்கைகளுக்காக ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது.
மியன்மாரில் செயல்படும் மனித கடத்தல் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஏழு இலங்கையர்கள் நேற்று நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
இதில் எட்டு யுவதிகளும் அடங்கியிருந்த நிலையில் கட்டுநாயக்கவுக்கு அழைத்து வரப்பட்ட அவர்களை அதிகாரிகள் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளின் கீழ் அவர்களின் வீடுகளுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மனித கடத்தல் வலையமைப்புகளுடன் தொடர்புடைய சட்டவிரோத இணைய குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களிடம் சிக்கியிருந்த நிலையிலேயே குறித்த இளைஞர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்னும் பதினான்கு இளைஞர்கள் மியன்மாரில் செயற்படும் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் மியன்மாரில் உள்ள கடத்தல் முகாம்களிலிருந்து இதுவரை அறுபத்தி மூன்று இளைஞர்கள் நாடு திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தலைமன்னார் ஒருமணி கிராமத்தில் சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் கைதாகி விளக்குமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தப்பியோடிய சந்தேக நபர் மீண்டும் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
தலைமன்னார் உருமனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை காணாமல் போன அந்த கிராமத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி தனது அம்மம்மாவின் வீட்டிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் பதினாறாம் தேதி காலை சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சிறுமியின் சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது குறித்த சிறுமி தவறான முறைக்குட்படுத்தி கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரியவந்தது. இதனையடுத்து குறித்த கொலை சம்பவம் தொடர்பாக வெளி மாவட்டத்திலிருந்து வருகை தந்து குறித்த தோட்டத்தில் வேலை செய்து வந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த போது வைத்தியசாலையிலிருந்து தப்பியோடியுள்ளார். குறித்த நபர் கடந்த ஆறு மாதங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்த நிலையில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர் நேற்று முன்தினம் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
பசிபிக் கடலில் வனுவாட்டு தீவுக்கு அருகே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டு ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் நான்காக பதிவாகியுள்ளது.
இந்த நிலையில் சுற்றியுள்ள தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
புதிதாக பொறுப்பேற்று கடற்தொழில் அமைச்சர் கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை வெறுமனே பார்வையிட்டு மட்டும் செல்வதாக வடக்கு மாகாண கடற்தொழில் பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
வல்வெட்டித்துறையில் தனது இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில்,
நாங்கள் எத்தனையோ காலம் ஆறு ஏழு எட்டு வருஷம் பிடிச்சு நாங்கள் இந்த கடலடியை கட்டித்தாருங்கோ கடலடியை கட்டித்தாருங்கோன்னு சொல்லி கேட்டு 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 அரசாங்கம் செவி சாய்க்கல. வந்த கடத்தொழில் அமைச்சர் மேலும் செவி சாய்க்கல. இப்ப புதுசா வந்த கடத்தொழில் அமைச்சரும் என்ன செய்யறாரோ எங்களுக்கு ஒன்றுமா விளங்கல. ஏன்னு சொன்னா இந்த பாருங்க, இன்றைக்கு கடலை பாருங்க எவ்வளவுக்கு அடிக்குது, படகுகள் இழுக்க இடம் இல்லை, படகுகள் எல்லாம் அடிபட்டு சேதப்பட்டு இன்றைக்கு உடைஞ்சு சுக்குநூறா போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த ரோட்டை எடுத்து பாருங்க, இன்றைக்கு பருத்து தொண்டமனார் தொடக்கம் பருத்துறை வரையும் இன்றைக்கு ஒரு கேவலமான நிலைமையில இந்த ரோடு தள்ளப்பட்டிருக்கு. அந்த ரோடு வந்து அங்கே திக்கம் அங்காலே அந்த மெதாலிஸ் பக்கத்தில் போய் இடிஞ்சு விழுந்து போய் கிடக்குது, வாகனங்கள் போய் வர முடியாத நிலைமையிலே இருக்குது. அப்ப இன்றைக்கு இதுக்கு வந்து காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்ற அரசாங்கம் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து சில புள்ளி விவரங்களோட சில தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையின்படி இவ்வளவு காலமாச்சது எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இதுக்கு இந்த இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கோ அல்லது இந்த வடபகுதிக்கோ ஒதுக்கப்படுற காசுகள் என்னென்ன செய்யணும், என்னென்ன அதுக்கு ஒதுக்கப்பட்டது, என்னென்ன வேலை திட்டம் சரியான முறையில் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி இன்றைய வரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி எந்த அமைச்சர்மாரும் சரி கவனத்திலேயும் எடுக்கல, அதை பார்க்கவும் இல்லை. தாங்கள் வரிவில நாலு வார்த்தையை கலைப்பில ஏதோ பெரிய வித்துவான் மாதிரி கழிச்சுட்டு போறவையே தவிர எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.